ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் குரு கதி பலன்கள் தான் அதான் பயிற்சி சொல்லுவாங்க வக்ரம் சொல்லுவாங்க ஒரு வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான் ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் அந்த சுழற்சி வந்து சுயண்டிருக்கும் போது சில காலதாமதங்கள் இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவொடனே ஓடுறாங்க அப்போது முதல்ல ஓடின்னு இருப்பார் அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது குழம்பு முன்னாடி வருவாங்க கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார் வெற்றி கோட்டை கலந்துருவார் இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி இந்த ஒன்பது கிரகங்களும் சரி வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் இருக்குது நாம் உட்பட பூமியும் சுயண்டு தான் இருக்குது அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னாடிக்கு போயிடுறாங்களே இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகரத்தில் குறிக்குது இதுதான் இதெல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்னுக்காக தான் இவங்களை சொல்ல விளக்கமாக சொல்கிறேன் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும் அதனால தான் இந்த மாதிரி பலங்கள் கொடுக்குறோம் அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலங்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும் இப்போது ரிஷபராசிலருந்து குரு பயிற்சி பலங்கள் நடந்துட்டு வந்துன்ட்ருக்கு இப்போ இந்த குரு வக்ரகதிகளை அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும் மேசராசியில் குரு இருக்குது அவருடைய பார்வை பிற டாசுக்கிலான சிம்மம் துலாம் தனுசு இந்த மூணு பார்வையும் படுது அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பழங்கள்லாம் சொல்ல போகிறோம் இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது நடக்க போகுது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பழங்களை பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார் சுக்கரன் வீட்டில் இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார் நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசே இருப்பாங்க அப்போது அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்தவுடனே இந்த வக்ரகதி ஆனவுடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும் இந்த நிலச்சரிவுகள் வெள்ளம் அப்புறம் வந்து பூமி நடுக்கம் நிலநடுக்கம்னு சொல்கிறீங்களா இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமி காரகன் அந்த மங்கள காரகன் கூட சொல்லலாம் அந்த செவ்வாய பூமி காரகனும் சொல்லலாம் அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் குறையும் இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இயற்கை சீட்டங்கள் இப்போ அதிகமாக இருக்குது இல்லையா அதெல்லாம் வந்து குறையக்கூடியது குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும் அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும் இது மாதிரி நல்ல நடக்க போகுது நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும் புதுசாக தலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க அது மூலியமாக மக்கள் மேன்மை வருவாங்க சிம்மராசியை பார்க்குறதுனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக முன்னேற்றமடையும் பெரிய மனிதர்கள் அரசாங்கத்தார்கள் மேலதிகாரிகள் இப்படி பொறுத்தவங்கள்லாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு அவங்க மூலியமாக மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் நல்லாயிருக்கும் நியாயமான தீர்ப்பாக இருக்கும் இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில் அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கூறோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நம்ம ஒரு நினச்சிருப்போம் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும் அதுதான் அந்த குரு வக்கரகதியில் நடக்கும் அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோடய வீட்டும் குருவோடய வீடு தான் அந்த தனுசு வீடும் அப்போது குரு கடாஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமாரில் வழிபடலாம் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம் குரு தக்ஷணாமூர்த்தியை வழிபடலாம் மகான்களுடைய தரிசனம் பெறலாம் ஜீவசம தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம் இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும் தீமை இருக்காது குரு பக்ரகத்தில் போனால் கூட நன்மை தான் செய்வார் அவர் சுபகிரமாக இருக்கனால நன்மை தான் செய்வார் அளவான மழை அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி மண் சரிவுலாம் பெருக்கில்லையே அதெல்லாம் குறைஞ்சி அது இல்லாமல் புயல் மழை இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிச்சமாக இருப்பாங்க தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு இருந்தால் போல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும் ஏன்னா குரு தான் பொன்னவன் பொன் தங்கத்தக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான் அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிட மாதிரி கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன் இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசுக்கு நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதர் வணக்கிறேன் ஓம் குரு குருபியோனமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாக வித்மிகை சாந்தரூபாய தேமிகை தன்னோ சந்திர சேந்த பிரசோதியாத் என் ஆத்மதி மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாயி வித்மிகை மசான வாசின்ன தேமிகை தன்னோ அகோர பிரசோதியார் வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது கு குரு வக்கரகதி காலம் அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த குரு வக்கரகதிக்கு குருடைய பலன்கள் என்ன அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்ட கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு தனகாரங்கன்னு சொல்லப்படுறோம் தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பணப்பழக்கம் எல்லா இருக்கும் தங்கம் வந்து இறக் விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும் ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும் குரு வக்கரகதிபோது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும் அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும் இப்போ தங்க வேலை குறைஞ்சிட்டாலே எல்லோருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா அப்போது அந்த சுபகாரியங்கள் நிறைய கூடும் திருமணங்கள் சீமந்த சடங்குகள் இது மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக போகுது அப்போது குரு வக்ரகதி போது ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது பலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மக்கள் வந்து மட்டும் மகிழ்ச்சி கொள்வாங்க அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும் எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும் அது சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்யப்போகுது எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும் சொல்லி வாழ்த்து இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலங்களை பார்க்கலாம் அன்பு நேர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு பலன் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது ரிஷிக ராசிக்காரங்க சொல்லுவார் ரிஷிகராசிக்காரங்க ஏற்கனவே குரு பேச்சு நல்லதாக இருந்தது இப்போ வக்ரகதின்றீங்களே வேறு ஏதாவது ஆகிடுமோ எங்களுக்கு எதோ பிரச்சனை வருமோ அப்படின்னு பயப்படாதீங்க ஏனென்றால் வக்ரம் பெற்றால் முழுவதுமாக பின்னோக்கி மாட்டாங்க ஒரு இரண்டாம் கட்டன் தான் இருப்பாங்க ஆற்றுல பாதி சேத்துல பாதினு சொல்லியா அந்த அந்த மாதிரி தான் அப்போது உங்களுக்கு அந்த ஆறுக்குரிய பலனும் கிடைக்கும் ஏழு குறிய பலனும் கிடைக்கும் இன்னுமே சேர்ந்து தான் வரும் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்க்கு குரு நட்பாக தான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் நன்மையான பலன்தான் அதிகமாக நடக்கப்போகுது கவலைப்பட வேணாம் அப்படி பார்க்கும்போது உங்கள் ரிசி வந்து இப்போது ஏழாம் இடத்துல இருந்து பலனை கொடுத்துருந்த குரு ஆறாம் இடத்துக்கு பின்னோக்கி வந்திருக்காரு அப்போது குறி பலன் கண்டிப்பாக கொடுப்பாரு ஏழு குறி பலனும் கொடுப்பாரு அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும் அது வந்து பேருதவியாக இருக்கும் நீங்கள் ஒன்று கேட்பீங்க அது டபுளாகவே கிடைக்கும் அது மாதிரி கிடைச்சி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும் எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக ஒழிஞ்சிரும் புதுசாக புது விதமான படிப்புகள் படிப்பீங்க புது விதமான திட்டங்கள் திட்டுவீங்க பிளான்லாம் போடுவீங்க பெரும்பாலும் சோகமாக இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாகி உங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுருவீங்க மற்றவங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்களா பெரும்பாலும் விருத்திய ராசிக்காரங்க மற்றவங்களை பற்றியே பார்த்துட்டு இருப்பாங்க மற்றவங்களை புறவாக போடுவாங்க அவங்க நல்லா இருக்காங்களே இவங்க இப்படி இருக்காங்களே அவங்க இப்படி தான் ஒரு விரக்தியான மனநிலை தான் பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு இருந்துன்னு இருக்கும் அதெல்லாம் இப்போ மாறிடும் ஏனென்றால் இப்போ நல்ல விஷயம் நடக்க போகிறனால அதை பா அதை யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்காது உங்களுக்கு நல்ல விஷயமாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்களே அதை யோசிக்க போகிறீங்க அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இந்த குரு பயிற்சியால் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கொடுக்கல் வாங்கல் குடும்ப சா குடும்பத்தில் உள்ளவங்களால் ஒற்றுமையாக இருக்கிறது எல்லா விஷயத்துலையும் ஏற்றமாக இருக்கிறது படிப்பு வகையில் முன்னேற்றமாகிறது எல்லாமே உங்களுக்கு போகுது புதுசாக உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது அவங்க மேன்மை அடைய போகிறாங்க உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அது மாதிரி கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் வெளியூர் ஆகி அது மூலியமாக நல்ல பலன் கிடைக்கும் போகுது தொழிலும் நல்ல வெற்றி பெற்றுவீங்க கூட பங்குதாரர் சேர்ந்து அவங்க உதவி உயர்மா இருப்பாங்க வியாபாரத்துலேயும் நல்லா வளர்ச்சி அடை போகிறீங்க வேறு வேறு இடத்துக்கு வியாபார ஸ்தலத்தை மாற்ற போகிறீங்க அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் போட்டி பந்தயங்களை கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கிட்டால் வெற்றி கிடைக்கும் இதுவும் உண்மையான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்தி போயிட்டு வரலாம் அங்கே உள்ள தொடர்பும் கிடச்சி அது மூலிமா இங்கேருந்தே நீங்கள் வருமானத்தை பார்க்கலாம் ஏஜென்சி கமிஷன் மூலிமா சம்பாதிக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் பெரும்பாலும் விஷய ராசிக்காரங்களுக்கு ஆராய்ச்சித்துறை மருத்துவத்துறை இது மாதிரி உள்ள துறைகள்லாம் நல்லா சீர்பட்டு இருக்க போகிறீங்க அதில் அதில் இருக்கவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்போரிங்க இது இல்லாமல் வந்து பூமி லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னேற்றம் அடைய போகிறீங்க அதெல்லாம் நல்லா வரப்போகுது உங்களுக்கு காவல்துறை இராணுவத்துறை இதில் இருக்கவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்க போகுது நிர்வாகத்துறையில் இருக்கவங்களும் நல்ல பலன் கிடைக்க போகுது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு அதனால் நீங்கள் தைரியமாக இருந்து எது வேணாலும் செய்யலாம் துணிச்சலாக இருந்து போராடலாம் வாழ்க்கை உங்களுக்கு வந்து நல்லபடியாக விஷயங்களை அனுபவங்களை கொடுத்து அது மூலியமாக நல்ல நடத்த நடத்தக்கூடிய நேரம் நேரமாக தான் இப்போ இருக்குது உங்களுக்கு அதனால் மேன்மை அடைஞ்சிடுவீங்க வெற்றி பெற்று வந்துடுவீங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு போட்டி போட்டு ஜெயிப்பீங்க இதுவும் உண்டு நண்பருக்குள்ள ஆ நான் பாரு இப்போ நான் இதை முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு காட்டுவீங்க அதே மாதிரி நண்பர் பாராட்டுவார் உங்களை உறவு மூலியமாகவும் பாராட்டுவீங்க உறவுகளுக்கு உதவி பண்ணுவீங்க அவங்களும் விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க இதெல்லாம் நல்ல நேரம் கிடச்சிட்டாலே அது மாதிரி தான் அமையும் போகுது வந்து இது மாதிரி தான் நடக்கும் பெரும்பாலும் விருச்சி ராசிக்காரங்களுக்கு ஒரு யார்கிட்டையும் சொல்லக்கூடாத ஒரு விஷயமா சொல்ல மனசில் போட்டு போதச்சுன் இருப்பாங்க அதெல்லாம் வந்து நல்ல நேரம் வரும்போது நீங்கள் நம்மளுக்கு உங்கள் விருப்பமானவங்ககிட்ட ரொம்ப உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவங்களுக்கு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க எப்பயுமே அப்படி மனசில் போட்டு அழ அழித்திருந்தால் டென்ஷன் ஆகும் அது மூலிமா மன உளைச்சல் ஏற்படும் மன உளைச்சல் ஏற்பட்டாக்கா சிந்தனைகள் மறையும் சிந்தனைகள் மறைஞ்சால் எந்த செயலும் செய்ய முடியாமல் போகும் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது உங்களை உடம்பும் பாதிக்கும் அதனால் பெரும்பாலும் உங்களுடைய ரகசியங்கள் முக்கியமானவங்களை சொல்லி கொண்டு வாங்க நீங்கள் செய்ய போகிற விஷயத்தை முடித்த பிறகு செய்யுங்க அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் முருகருடைய வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம் அதுலேயும் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம் அது மாதிரி நவபாஷன தண்டாதபணி கோவில் பயணியில் இருக்குது அங்கே போயிட்டு வரலாம் இது மாதிரி உள்ள முருகர் கோயிலில் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் அங்கே கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கிட்டு நீங்கள் தினசரி தரிச்சிட்டு வரணும் அப்படி பண்ணாலும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் நெருப்பு ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு சிவன் ஸ்தலங்கள் போயிட்டு வழிபட்டு வரலாம் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் நிறைய இது மாதிரி ஹோமங்கள் வளர்க்குற இடங்கள்லாம் நீங்கள் போய் அங்கே போய் நின்று அது உங்களால் பண்ணலாம் இல்லைன்னா நீங்கள் அங்கே செய்கிற இடத்துல போய் அதை பயன்பெறலாம் பங்கு பெற்றலாம் கோயிலில் நிறைய கோயிலில் நடக்கும் பொதுவாக பண்ணுவாங்க ஓமலத்துவம் பண்ணுவாங்க அப்போ அதில் போய் கலந்துக்கலாம் எல்லாம் செய்யலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் நீர்நிலைகளுக்கு ஜீவராசிக்கு வந்து உணவு அளிச்சுட்டு வாங்க அது நல்லது நடக்கும் பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த விஷ ஜந்துக்கள் இருக்கிற இடத்துக்கெலாம் உங்களுக்கு அந்த உங்கள் ராசிக்கு வந்து அடிக்கடி அதனுடைய பாதிப்பு ஏற்படும் பூச்சி கடின்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி கடிப்பு விசேஷத்துகள் மூலிமா பாதிப்பு இது மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால் நீங்கள் அதை பெரும்பாலும் இரவில் பயணங்கள் செய்வதை குறைச்சிக்கிற நல்லது அதை கொஞ்சம் பாதுகாத்து வரணும் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுக்கு தான் இந்த இறை வழிபாடு நம்பிக்கை இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் எப்பயுமே விபூதி தரிச்சு இறை சின்னங்கள் தரிச்சிட்டு போங்க வெளியில் போங்க வாங்க இறை சிந்தனை இருங்க முருகர் வழிபாடு ரொம்ப உந்துதான் சொல்லப்பட்டிருக்கு அவருடைய பாடல்கள் பாடுங்க ஸ்லோகங்கள் சொல்லுங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள் ஜபிங்க தவமாக இருங்க தியானம் பண்ணுங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக தான் நடக்க போகுது ரிஷிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுது சொல்லக்கூடிய தான தர்மங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்குது ரொம்ப வயதில் முதிஞ்சவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம் உடல் நோய் ரொம்ப நல்லா படித்து படிக்க இருப்பாங்க கொஞ்ச நாள் ஒருவங்க பார்த்துட்டு அவங்க அவங்கள்ட்ட போயிடுவாங்க தனியாக தான் இருப்பாங்க அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கு வந்து தேவையானதை க செய்யுங்க அப்போ கண்டிப்பாக அதனுடைய கர்மம் உங்களுடைய கர்மம் குறைஞ்சி கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் அதுக்கப்புறம் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே வாங்கிட்டே வாங்க ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க அது போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இப்போல்லாம் சமாதி தரிசனம் ஈஸியாக எல்லா இடத்துலையுமே விளம்பரப்படுத்தப்பட்டு முதல்ல மறைமுகம் மறைமுகமாக இருந்தது இப்போலாம் வந்து எல்லாேருக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க எங்கே இருக்குது நீங்கள் போனால் இந்த பலன் இங்கே போனால் இந்த பலன் அடியனும் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்களுக்கு எல்லா ஒவ்வொரு ராசிக்கும் எங்கங்கே போயிட்டு வாங்கலாம் சொல்லியிருக்கேன் அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்க அந்த மாதிரி ஜீவசமதி தரிசனம் போயிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் பெரும்பாலும் முருகரை வணங்கின ஒரு சித்தராக இருக்கலாம் முருகரை வணங்கின ஒரு சாமியாராக இருக்கலாம் அவருடைய ஜீவசமதியாக இருந்தால் அங்கே போய் நீங்கள் வழிபட்டு வந்தால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு ப பலன் உடனடியாக கிடைக்கும் அதுதான் முக்கியமான விஷயம் ஜீவசமதி போயிட்டு வந்தாலே இமீடியட்டாக பலன் கிடைச்சிரும் அதுதான் அவ்வளோ விஷயம் கோயிலை விட அங்கே பவர் அதிகம் அதுதான் உண்மையாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் அங்கே போயிட்டு பாங்க அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்கள் உடனே வந்துராதிங்க ஜீவ ஜீவசம்மதி போனால் பொறுமையாக உட்காந்து தியானம் பண்ணி குறைஞ்ச ஒரு அரை மணி நேரமாக இருந்துட்டு வரணும் பெரும்பாலும் அங்கே பெருசாக ஒன்று அர்ச்சனை பண்ணுறது அபிஷம் எல்லாம் கிடையாது உட்காந்துங்க தியானம் பண்ணாலே போதும் ஊதி வைத்து கொய்த்து வச்சு தியானம் பண்ணிட்டு வந்தாலே போதும் விபூதி கண்டிப்பாக அங்கே வாங்கி அணிஞ்சிட்டு வரணும் இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா வசி இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது கெடுபலாம் குறைஞ்சிரும் நீங்கள் எல்லா வகையிலும் மேன்மையோட்டிருக்கு போகிறீங்க நீங்கள் நினச்சது சாதிக்க போறீங்க கண்டிப்பாக உங்கள் பேர் புகழ் எல்லாமே விளம்பரப்படுத்தப்பட்டு பெரிய லெவலில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு வக்ரகதி பலன் உங்களுக்கு எல்லா நலம் பெற்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்